கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் சுகமாக வாழ வேண்டும் என்று எல்லோருக்கும் ஆசை உண்டு. உடலிலே ஒரு சிறிய காய்ச்சல் வந்தால் கூட நம்முடைய பலவிதமான காரியங்களை செய்ய முடியாதபடிக்கு நாம் அடிமையாக, ஒரு வியாதிக்கு அடிமைப்பட்டவர்களைப் போல படுத்த படுக்கை ஆகி விடுகின்றவர்கள் அநேகம் உண்டு இல்லையா? எனவே நம்முடைய விருப்பம் என்ன? ஒவ்வொரு நாளும் நாம் சுகமாக இருந்தால்தான் சந்தோஷமாக வாழ முடியும், பிடித்தமானவைகளை செய்ய முடியும், ஆரோக்கியம் இருந்தால்தான் நம்முடைய அன்றாட காரியங்களை நடப்பிக்க முடியும் என்று. ஆனால் சில நேரங்களில் இந்த வியாதியானது நம்மை அடிமைப்படுத்தி நம்முடைய சமாதானத்தை சீர்குலைத்து நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாதபடிக்கு நம்மை ஒரு கட்டப்பட்ட ஒரு நிலைமையில் மாற்றி விடுகிறது. வேதமும் சொல்லுகிறது, சில மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படுகின்ற வியாதிக்கு காரணம் அவர்கள் செய்கின்ற பாவத்தின் தண்டனையாக கூட இருக்கலாம் என்று. யோவான் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 14 வசனங்களை நாம் தியானிக்கின்ற பொழுது, 38 வருஷமாய் வியாதியின் அகோரத்தினால் இந்த வியாதியின் அடிமைத்தனத்துக்குள் சிக்குண்டு ஒருவராலும் அவருக்கு உதவி செய்யவும் முடியாமல் ஆதரிக்கவும் யாரும் இல்லாமல் அவர் அனாதையை போல இருந்த ஒரு மனிதனை நாம் பார்க்க முடியும். பெதஸ்தா என்கின்ற ஒரு குளம் அவருடைய அருகாமையில் இருந்தது. அங்கே தூதன் எப்போதாவது அந்த குளத்தை கலக்குகின்ற பொழுது யார் முந்தி அந்த குளத்தில் இறங்குகின்றார்களோ அவர்களுடைய சரீரத்தில் இருக்கின்ற அத்தனை வியாதிகளுமே சுகமாக்கப்படும். ஆனால் இந்த மனிதனுக்கு அந்த குளத்தில் இறங்கி போவதற்கான பலனும் இல்லை. அப்படி அவர் போக முடிவு எடுத்தாலும் அவர் போகிறதற்கு முன்பதாகவே யாராயினும் போய் நன்மையை பெற்று கொண்டு விடுகின்றார்கள். இப்பொழுது அவருடைய நிலைமையை பார்த்தால் பரிதபிக்கப்பட்ட ஒரு நிலைமை. இயேசு அந்த மனிதனை பார்க்கின்றார். நீ சுகமாக விரும்புகிறாயா என்று கேட்கின்றார். ஆம் என்று அவர் மனதார சொன்ன மாத்திரத்தில் உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு போ, நடந்து போ என்று சொன்ன உடனே இயேசுவின் வார்த்தையின் வல்லமையினால் அம்மனிதன் சுகமாக்கப்பட்டு அவர் நடந்து போனதையும் நாம் பார்க்க முடியும். அது அதிகாரத்திலே 14வது வசனத்திலே இயேசு அந்த மனிதனை தேவாலயத்திலே பார்க்கின்றார். பார்த்து சொன்ன வார்த்தை என்ன? இனி அதிக கேடானது ஒன்றும் உனக்கினி வராத படிக்கு நீ இனி பாவம் செய்யாதே என்று. அப்படியானால் 38 வருடங்கள் வியாதியின் கஷ்டத்தினால் பாடுபட்டதன் காரணம் என்ன? பாவம். அவர் செய்த பாவத்திற்கு தேவன் கொடுத்த தண்டனை தான். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் சில ஜனங்கள் அநேக நாட்களாக வியாதியின் நிலைமையில் கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பாங்க. அவங்க நினைக்கலாம், நான் இவ்வளோ மருந்து சாப்பிடுகிறேன், இதற்காக இத்தனை நான் எஃபர்ட்ஸ் எடுக்கிறேன், நான் எங்கெல்லாம் பிரபல பெற்ற மருத்துவமனைகளுக்கு நான் கடந்து போகிறேன், ஆனா எனக்கு இதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கல, ஒவ்வொரு நாளும் நான் உணவை விட மருந்தை தான் அதிகமா சாப்பிட்டு கொண்டே இருக்கிறேன் என்று. அன்புக்குரியவர்களே, நான் உங்களை தவறாக சித்தரித்து சொல்ல வரவில்லை. இந்த மனிதன் வாழ்க்கையில செய்த பாவத்தின் நிமித்தம் இத்தனை நாட்கள் அவர் தண்டனை அனுபவித்திருந்தார். உதவ யாருமே இல்லாமல் இருந்த பொழுது தேவன் தக்க சமயத்தில் வந்து அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை தேவன் மாற்றி அமைத்து புது வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தார். வியாதியும் மாறினது, பழைய வாழ்க்கையும் விலகி போனது. இன்றைக்கு இயேசு உங்கள் அண்டைக்கு அவர் வந்து கதவை தட்டி கொண்டுதான் இருக்கின்றார். நீங்கள் உங்களுடைய பழைய வாழ்க்கையை தூக்கி எறிந்து விட்டு அவர் காட்டுகின்ற வழிகளை உங்களை ஒப்பு கொடுத்தீர்களே ஆனால் உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கின்ற பாவத்தின் மூலம் அந்த வியாதியாக இருந்தாலும் சரி, என்னதாக இருந்தாலும் சரி, அவருடைய வார்த்தைக்கு சுகம் கொடுப்பதான வல்லமை உண்டு. அதை நீங்கள் உண்மையாக விசுவாசித்தால் நிச்சயமாக அவர் உங்களையும் விடுவிப்பார், உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஒருவேளை நீங்கள் ஏதாயினும் தவறுகள் செய்திருந்தால், தேவன் விரும்பாத காரியங்களை செய்திருந்தால் அதனை நினைவு கூர்ந்து அறிக்கையிடுங்கள். தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? தன் குற்றங்களை மறைக்கின்ற பொழுது, பாவங்களை மறைக்கின்ற பொழுது வாழ்வடைய முடியாது. ஆனால் அறிக்கை செய்து விட்டுவிட்டால் இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று. ஒருவேளை நீங்க உங்க குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு விரோதமான வார்த்தைகளை பேசி இருக்கலாம், விரோதமான செயல்களை செய்திருக்கலாம், நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்ற அதிகாரத்திலே லஞ்சம் வாங்கி இருக்கலாம், அந்த அதிகாரத்தை தவறாக பிரவாகித்திருக்கலாம், யாருக்கு விரோதமாக எழும்பி இருக்கலாம், பிறருக்கு நன்மை கிடைக்க நீங்கள் தடையாக இருந்திருக்கலாம், பல நேரங்களில் உங்கள் வாயின் வார்த்தைகளினால் தேவனை துக்கப்படுத்தி இருக்கலாம், மற்றவர்களை இழிவாக பேசி இருக்கலாம். ஏதோ ஒரு செயல்கள் நீங்களே உங்களை உட்கார்ந்து நிதானித்து பார்த்து எந்த காரியத்தில் நான் தேவனுக்கு விரோதமானவைகளை செய்தேன் என்று அறிந்து கொண்டு அவைகளை நீங்கள் ஒப்பு கொடுத்தாலே போதும், அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டாலே போதும், பலருடைய வியாதி நிச்சயமாகவே மறைந்து போகும் என்பது வேத இந்த வசனங்களின்படி உண்மையான ஒன்றாக இருக்கிறது. எனவே கேட்கின்ற அன்புக்குரியவர்களே, ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஒரு வியாதியில எனக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். எனக்கு சுகமே இல்லை, எனக்கு உதவ யாருமே இல்லை, நான் இந்த மனுஷனை போல எனக்கு பண உதவிக்கும் யாரும் இல்லை, பொருள் உதவிக்கும் யாரும் இல்லை, அன்பு காட்டவே யாரும் இல்லை, தனிமையில இருக்கிறேன் என்று சொல்லி அழுது கொண்டிருக்கலாம். யாரும் இல்லை என்றாலும் என் இயேசு எல்லோருக்கும் தாயாக, தகப்பனாக, நண்பனாக, மருத்துவராக, தாங்கும் தெய்வமாக, பாதுகாவலராக அவர் எப்பொழுதுமே உடன் இருக்கின்றார். நீங்கள் அவரிடத்திலே உங்களை ஒப்பு கொடுத்தால் அவர் தன்னிடமாக அவர்களை நம்புகின்றவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்ற நன்மைகளை கொடுத்து ஆசிர்வதிக்கவும் அவர் வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். எனவே இயேசுவை நீங்கள் எந்த இடத்தில் வைத்திருக்கிறீர்கள் என்பதனையும் சற்று நினைவு கூர்ந்து உண்மையாக அவரை மட்டும் நம்புங்கள். அநேகர் மருந்தை மட்டுமே நம்பி வாழ்வாங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல போறதுனால தான் எனக்கு சுகம், இந்த மருந்தை நான் சாப்பிட்டதுனால தான் எனக்கு சுகம் கிடைத்தது என்று சொல்லுவார்கள் இல்லையா? இல்லை எனக்கு அன்புக்குரியவர்களே, அவர் நம்மேல் கிருபை கூர்ந்தபடினால் மட்டுமே ஜீவனையும் தந்த அவர் கிருபையும் பாராட்டி இருக்கின்றார் இல்லையா? அதனால மட்டும்தான் இன்றைக்கு உயிரோடு கூட இருக்கிறோம். எனவே மருத்துவர்களையும் குறை சொல்ல வரவில்லை, மருந்தையும் குறை சொல்ல வரவில்லை. எல்லாவற்றையும் உருவாக்கினவர், எல்லாவற்றுக்கும் காரணர் அவர் ஒருவர் தான். நம்மை உண்டாக்கினவர் அவர் என்றால் உயிரோடு வைக்கவும் அவராலே முடியும். அவரை மட்டும் உண்மையா நம்புங்க. அவரிடம் உங்களுடைய காரியங்களை அறிக்கையிடுங்க, ஒப்பு கொடுங்க, நன்மையான இவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நீரே எல்லாவற்றுக்கும் காரணராக இருக்கிறீர் அப்பா. அன்றைக்கு அப்பா கேயாசி பொய் சொன்னபடியினால், பொருளாசைக்கு தன்னை ஒப்பு கொடுத்தபடியினால் அவருடைய வாழ்க்கையிலும் குஷ்டரோகம் என்கின்ற ஒரு வியாதி கடந்து வந்தது. காரணம், அவர் பொய் சொல்லி பொருளாசைக்கு தன்னை ஒப்பு கொடுத்தபடியினால். அதே போன்று நீ பல நேரங்களிலே நாங்கள் செய்கின்ற பாவத்தின் நிமித்தமாக வியாதி எங்கள் வாழ்க்கையிலே கடந்து வந்து எங்களை அதை அடிமைத்தனத்துக்கு உட்படுத்தி வேதனையை கொடுக்கிறதப்பா. எனவே நாங்களும் ஒருவேளை தேவனுக்கு விரோதமான காரியங்களை சொல்லி இருந்தால், செய்திருந்தால், நாங்கள் அதற்கு காரணராக இருந்திருந்தால் அதை நாங்கள் உண்மையாக அறிக்கையிடுகின்றோம். எனவே தேவன் எங்களுடைய சரீரத்தில் இருக்கின்ற இந்த வியாதி என்கின்ற அடிமைத்தனத்திலிருந்து இன்றைக்கு விடுதலை கொடுத்து நாங்கள் தேவனுக்கு சாட்சியாக நிற்பதற்கும், இனிமேல் எங்களுக்கு எந்த கேடும் வராதபடிக்கு பாவத்திற்கு எங்களுடைய பாதைகளை ஒப்பு கொடுக்காத படிக்கும் உமக்கு உகந்த ஒரு தூய பலியாக ஒவ்வொரு நாளும் எங்களை ஒப்புவித்து வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை தர வேண்டும் என்று சொல்லி எங்களை உம் கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.